அனைவருக்கும் வணக்கம். மாதா பிதா குரு தெய்வ ஆசிகளுடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரசன்ன ஞானத்தையும் பிரபஞ்ச அறிவையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான ஆசைகள், மானசீகமான வாழ்த்துக்கள். அனைவரையும் gkastro அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு சாயாகிரக யோகம் அப்படிங்கிறக்கூடிய ragukethu தரக்கூடிய யோகத்தை பற்றி பார்க்க போறோம். இந்த பதிவில் இந்த ragukethu தரக்கூடிய யோகங்கள் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது, ரொம்ப சிம்பிளா. உதாரணமாக ராகு ரெண்டில் இருக்கார் அப்படின்னு வச்சுக்குவோம். அவரு காலபுருஷனுக்கு ரெண்டாம் அதிபதி கூட சேர்ந்து லக்கணத்துக்கு ரெண்டுல இருந்தால் அது சாயா யோகம். விதி இவ்வளவுதான். ராகு எங்க இருக்கோ அங்க அந்த இடத்த பார்க்கணும். லக்கணத்துக்கு அது எத்தனாவது வீடுன்னு பார்க்கணும். உதாரணமா லக்கணத்துக்கு அது நாலாவது வீட்டுல இருக்காரு அப்படின்னா காலபுருஷத்துக்கு நாலாம் அதிபதியோட சேர்ந்து இருந்தாருன்னா சிறப்பு. காலபுருஷத்துக்கு நாலாம் அதிபதி சந்திரன். ஒரு தனுர் லக்னம், தனுர் லக்கணத்துக்கு நாலுல ராகு சந்திரன் கூட சேர்ந்து இருந்தாருன்னா அது சாயாகிரக யோகம். இவ்வளவுதான் விதி, சிம்பிள். காலபுருஷனுக்கு அஞ்சாம் அதிபதி சூரியன். அப்ப லக்கணத்துக்கு அஞ்சுல சூரியன் கூட ராகு சேர்ந்திருந்தோம்னா அது சாயாகிரக யோகம். லக்கணத்துக்கு பதினொன்னுல சனி கூட ராகு சேர்ந்திருந்தா சாயாகிரக யோகம். எப்படி? காலபுருஷனுக்கு பதினொன்னாம் அதிபதி சனி, அவரோடு சேர்ந்து லக்கணத்துக்கு பதினொன்னுல உட்கார்ந்துருக்கார், கூட ராகு இருக்கார். இது லட்சுமி யோகத்தை போலதான் வேலை செய்யும். இது முழுக்க முழுக்க இந்த சாயா கிரக யோகம் அப்படிங்கிறது பொருளாதார ஏற்றத்துக்கு வழிவகுக்கிறது. உறவுகளை சில காயப்படுத்தினாலும் கூட, உறவுகள்னால வலி வந்தாலும் கூட பொருளாதாரத்தில் தோல்வியை தருவதில்லை. இப்போ சம்பாதிக்கணும்னு வேகமாக இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே சாயா கிரகங்கள் அதிக நன்மைகளை தருகிறது. ஒரு திட்டம் போடுறாருன்னா அந்த திட்டத்திலிருந்து அது மறுபடியும் வளர்ச்சி அடைஞ்சு பொருளாதாரத்தை கூட்டிட்டு போறதுல தலைமை பண்பை வகிக்கிறது. லக்கணத்துக்கு ஏழாவது வீட்டுல சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்கு. காலபுருஷனுக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன், அதனால அது வந்து சாயா கிரக யோகமாயிருக்கு. அவருடைய மனைவியோ அவருடைய சகோதரியோ அந்த குடும்பத்துக்கு நிறைய பாடுபட்டு அந்த குடும்பத்தை உயர்த்துவதற்கு முழு பொறுப்பேற்றுக் கொள்கிறார்கள். இப்படித்தான் சாயாகிரக யோகம் செய்யும்.
சாயா கிரகம் சொல்லக்கூடிய ராகு கூட சேர்ந்திருக்க கிரகம் யாருன்னு பார்க்குறோம். ராகு எங்க இருக்காருன்னு பார்க்குறோம். அப்ப லக்கணத்துக்கு எங்க இருக்காரோ அதே பாவத்தை காலபுருஷனுக்கு அந்த அதிபதி சேர்றதுக்கு சாயாகிரக யோகம். ராகுவோட சேர்ந்தா மட்டும் பத்தாது, கேதுவோட சேர்ந்தாலும் சொல்லலாம். உதாரணத்துக்கு லக்கணத்துக்கு ஆறுல செவ்வாய் இருக்காரு, கூட கேது இருக்கு அப்படின்னு வச்சுக்கிறோம். இப்ப காலபுருஷனுக்கு ஆறாம் அதிபதியோட புதன் கூட சேர்ந்து கேது இருக்கும்போது அது பெரிய நிலை யோகத்தை கொடுத்துருதுங்க. அப்ப நம்ம படிக்கும்போது செவ்வாய் கேது சேர்க்க தோஷமே நில தோஷமேனாலும் கூட கூட புதன் இருந்து கேது வரும்போது செவ்வாய் புதன் கேது சேர்க்கை இருக்குன்னு வச்சுக்கோ. உதாரணமா ஒரு தனுர் லக்னம், ஆறாவது வீட்டுல செவ்வாய் கேது புதன் சேர்ந்திருக்கு. செவ்வாய் கேது இட தோஷத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், அதான் நம்ம பார்த்தோம். கூட புதன் இருக்காரு, அதுவும் இட தோஷத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், அதையும் பார்த்தோம். ஆனா காலபுருஷனுக்கு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் கூட கேது சேர்ந்திருக்கனால அவருக்கு தான நிலங்கள் மிக குறைந்த விலையில் உள்ள இடங்கள் தானே தேடி வருவதை பார்க்க முடியுது. அப்ப சாயாகிரக யோகங்கிறது ராகுனாலே கேதுனாலே ஏற்படுற யோகம் பொருளாதாரத்துக்கு அந்த ஜாதகரை உயர்த்தி செல்கிறது, மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போறது. திடீர்னு ஒருத்தர் ரியல் எஸ்டேட்ல பெரிய ஆள் ஆகுறாருன்னா அவர் கண்டிப்பா சாயாகிரக யோகம் இருக்கும். அவர் செய்யக்கூடிய தொழில ஒருத்தர் வேகமா உயர்றாருன்னா அவருக்கு சாயாகிரக யோகம் தான் பெரிய எவ்வளவு வளர்ச்சி கொடுக்குது. இந்த சாயா கிரகம் அப்படிங்கிறது உங்களை அறியாமலே உங்க நிழல் இருந்து, உங்க நிழல் கூடவே இருந்து நிழலா இருந்து உயர்த்தக்கூடிய கிரக அமைப்புங்க. நம்மளை அறியாமே அதை கொடுக்குறதுன்னு அர்த்தம். அதை பயன்படுத்தி பாருங்க, அற்புதமா இருக்கிறத நீங்க உங்களால் உணர முடியும். நம்ம gkastro என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, ஜோதிடத்தை எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறனால சிறு சிறு விதிகளை எளிமைப்படுத்தி பல ஜாதகங்களை ஒப்பிட்டு சிறந்த கருத்துக்களை உங்களுக்கு சொல்லிக்கிட்டே வரோம். எல்லாத்துக்கும் ஜோதிடம் போய் சேரணுங்கிறதுனுடைய முக்கியமான கொள்கை. அதனால் பாடத்திட்டங்களை எளிமைப்படுத்தி பெரிய கணிதங்கள் எதுவும் இல்லாமல் பலன் கூறுவதை முன்னிட்டு பாடம் நடத்திட்டு வரோம். வரப்போகிற ஜோதிடத்துடைய அடிப்படை வகுப்பு ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி மாலையில் ஆன்லைன் நடக்க காத்திருக்கு. பயிற்சி பண்ண விரும்புகிறவங்க கீழே இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளலாம். அதே மாதிரி மே ரெண்டாம் தேதி பால ஜோதிடம் அப்படின்னு ஒரு தலைப்பில் குழந்தைகளுக்கான ஜோதிட பயிற்சி ஆரம்பிக்கிறோம். பதினாறு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், புரிந்து கொள்ளக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய குழந்தைகள் யாராக இருந்தாலும் அந்த பயிற்சியில் கலந்துக்கலாம். அது எல்லாத்துக்கும் ஜோதிடம் கொண்டு அற்புத அற்புதமாக சேர்த்து விடுறதுக்கு ஒரு சிறந்த வழி. படிக்கணும் விருப்பம் உள்ள குழந்தைகளை சேர்த்து விடுங்க. கண்டிப்பாக அவங்களும் பிற்காலத்தில் ஒரு தன்னைத்தானே அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான விதியாக இருக்கட்டும்னு வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறனால எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகண ஆசிரியர் அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும் என்று பிரார்த்திக்கிறேன். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள்.